Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். Rohit Sharma press conference நடந்தது ஒரு 12 ஹவர்ஸ் முன்னாடி. அதை நான் தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுறேன். ஹிந்தி இங்கிலீஷில் தான் பேசுகிறேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஏன்னா மேட்ச் இருக்குல்ல இன்றைக்கி, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து. Rohit Sharma ரொம்ப நாள் கழிச்சு one of the best press conference I've seen அப்படி தான் சொல்லணும். 25 நிமிஷம் போச்சு அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸு. என்ன ஒரு ஸ்பான்டேனியஸ் பதில் ஆகட்டும், Rohit Sharma presence of mind, அந்த இடத்துல எப்படி பேசணுங்கிறது, ஒவ்வொரு இதுவும் நக்கலாகவும் கிண்டலாகவும் ஹியூமராகவும் அதே சமயத்தில் கோவப்பட வேண்டிய இடத்துல கோவப்பட்டது ரொம்ப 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 நல்லா இருந்தது அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். அதனால் இந்த வீடியோ கொஞ்சம் லாங்காக போகும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க அவர் என்ன சொன்னாருன்னு. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு விளையாடுறாங்க அங்கே இங்கிலாந்து கூட. இன்றைக்கி செமி ஃபைனல், அப்புறம் ஃபைனல், will see. Right, எடுத்தோடனே கேள்வி கேட்டாங்க, என்னப்பா 4 ஸ்பின்னர் கூட்டு வந்திருக்கேன், 3 பேர் தான் விளையாட வச்சிருக்கேன், 4 பேர் விளையாட வைக்க மாட்டியா? அதான் சாலை தான் கேட்குறாங்க. நான் என் ப்ரிவியில் கூட சொன்னேன் 4 பேர் விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. ஸோ அவர் சொன்னார், तीन तो खेला ना, அதை 3 பேர் தான் விளையாட வச்சால, कोई टीम तो 5 पेसर ला रही है सब, 5 पेसर को थोड़ी खिला रहा है. அதாவது சில டீமில் 5 ஃபாஸ்ட் பாலர் கொண்டு வராங்க, 5 பேருமா விளையாடுறாங்க. அப்படி கிடையாது. கொண்டு வந்து எல்லாரும் விளையாடணும்னு அவசியம் கிடையாது. நாங்கள் பிச்சை பார்த்து அக்சஸ் பண்ணுவோம். அசஸ் பண்ணதுக்கப்புறம் பிச்சு தேவைப்பட்டால் ஓ செக்கு தோ சார் கிலாங்க. நியூயார்க்கில் 2 ஸ்பின்னர் தான் விளையாட வச்சோம், இங்கே 3 ஸ்பின்னர் விளையாட வச்சோம். தேவைப்பட்டால் 4 விளையாடுவோம். அதை பிச்சை பார்த்தா நாங்கள் சொல்ல முடியும். ஏன்னா பிச்சு கவர் ஆகி தான் இருக்குது. இனிமேல் தான் அங்கே ரோலிங்லாம் நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் முடிஞ்சு பிச்சை எடுத்ததுக்கப்புறம் we will decide 3 ஸ்பின்னரா 4 ஸ்பின்னரான்னு அப்படின்னு சொன்னார். அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், 2022 செமிஃபைனல் இவங்க தான் தோத்திங்க வேர்ல்டு கப்பு, இப்போ 2024 இந்த 2 வருஷம் கேப்பில் என்ன நடந்திருக்கு, என்னென்ன சேஞ்ச் நடந்திருக்கு சொல்லு பார்ப்போன்னு. அவர் சொன்ன ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் சேஞ்ச் ஒன்றும் இல்லை. We try to play with free mind. Free மைண்டாக தான் நாங்கள் விளாட்றோம் 2-3 வருஷமாக. இந்த டோர்னமெண்ட்டு த்ரூ அவுட் the tournament கண்டிஷனே பெரிய சேலஞ்ச் உங்களுக்கு தெரியும். பிச்சு கண்டிஷன் நியூயார்க்கில் விளையாண்டதெல்லாம், நியூயார்க் ஒரு டிஃப்ரெண்ட் கண்டிஷன், வெஸ்ட் இண்டீஸில் டிஃப்ரெண்ட் கண்டிஷன். நாங்கள் வந்து ஸ்மார்ட் கிரிக்கெட் டீம் ஆகணும்னு தான் எங்களுக்கு ஆசை. அதனால் அசஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் ப்ளே பண்ணிகிட்ருக்கோம். நான் எவ்வளோ சிம்பிளாக இருக்க முடியுமோ அவ்வளோ சிம்பிளாக வைக்கிறேன் கேமை, myself and to the team also. ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணல திங்ஸை. ரொம்ப சொன்னாலும் குழம்பிடுவாங்க. எல்லாருக்கும் ரோலோட கிளாரிட்டி இருக்குது எல்லா பிளேயருக்கும். எல்லாருமே experience player, all played enough cricket விளையாடி இருக்காங்க. அண்ட் ஸோ நாங்கள் எதுவும் இந்த 2 வருஷத்தில் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. 2022 எப்படி இருந்தோ அப்படியே தான் இருந்தது 24லையும். அண்ட் will play better கிரிக்கெட்னார், அவ்வளோதான். இன்னொருத்தர் சொன்னார், மழை பெஞ்சிச்சா ஷார்ட் ஆகிடும் போயிருக்கு கேமு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது சொன்ன, சரி 40 ஓவர் நினச்சி தான் நாங்கள் விளையாட வரோம், அப்படி தான் எல்லா மேட்சும் விளையாடுறோம். சப்போஸ் ஓவர் கம்மியாச்சுன்னா என்ன பண்ண முடியும், அதுக்குன்னு ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜியை மாற்றணும், காம்பினேஷன் நாங்கள் மாற்ற வேண்டியிருக்கோம். அண்ட் எல்லா சினாரியாவுக்கும் ரெடி ஆகி தான் நாங்கள் டோர்னமெண்ட் உள்ளே வர்றது. எல்லாமே 40 ஓவர் ஓடுறோமான்னு சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி நடந்திருக்கு, இனியும் நடக்கும். அதனால் எல்லாமே ஃபுல்லாக விளையாடணும்னு அவசியம் இல்லை. We are ready. ஒரு போன வேர்ல்டு கப்பில் கூட பங்களாதேஷ்க்கு எதிராக ரெயின் அஃபெக்டட் சின்ன கேமாக தான் நடந்ததுன்னு அதை வேறு சொன்னார் அவர். அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், நிறைய ஃபார்மர் கிரிக்கெட்லாம் சொல்கிறாங்களே நாக் அவுட் வந்து ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர் இருக்குது ஃபேக்டர், அதை பற்றி நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே நாக் அவுட்டில் தோத்துறோம், ஃபைனலுக்கு போனதே இல்லை, ஃபைனலும் கப்பு ஜெயிச்சது இல்லை இல்லையா. ஈவன் 50 ஓவர்ஸ் வேர்ல்டு கப்பு கூட ஃபைனல் நம்ம கப்பு ஜெயிக்கல, அதை தான் மீன் பண்ணி கேட்குறாரு.
செமிஃபைனல் ஃபைனல் வர அது அன்லக்கி ஆயிடுறீங்களா இல்லை ஃபியர் ஃபெயிலியர் ஃபேக்டர் இருக்கான்னு ஒருத்தர் கேட்டார். ஒன்றும் இல்லை, பிட் ஆஃப் போத், இது கொஞ்சம் இது கொஞ்சம் சொல்லலாம். அண்ட் எல்லா கேமையும் நாங்கள் ஒரே மாதிரி தான் விளையாடணும்னு ஆசைப்படுறோம். இந்த செமிஃபைனல் கூட நான் பிளேயர்ட்டெல்லாம் சொன்னதாக தான் இன்னொரு கேமாக நினச்சிங்க டோர்னமெண்ட்டில். What lies ahead, இதுக்கப்புறம் என்ன நடக்கும் நம்ம நினச்சோன்னா நம்ம தான் கிளம்பி போயிடுவோம். என்ன நடக்கணுமோ அது நடக்கட்டும், உன் கையில் என்ன கண்ட்ரோல் இருக்கோ அதை பண்ணுவோம். செமிஃபைனல் ஃபஸ்ட்டு விளையாடுவோம், ஃபைனலை பற்றி நம்ம அப்புறம் யோசிப்போம். எப்போ பார்த்தாலும் அதே நினைக்க வேண்டாம், நினச்சா நம்ம மைண்டு தான் குழம்பும். அண்ட் அதை நான் சொன்ன அண்டர் ப்ரெஷரில் வந்துடுவாங்க எல்லாரும். And what we are doing, இது வரைக்கும் நாங்கள் என்ன பண்ணோமோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். அண்ட் எல்லா கேம் எப்படி எடுத்தோமோ அதே மாதிரி தான் நாங்கள் எடுத்துக்க போகிறோம். இது ஒரு knock out game, yes little pressure இருக்கும். Don't think about final, first இதை வின் பண்ணும், பாக்கி அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கேன்னாரு. இன்னொருத்தர் கேட்டார், very unlikely Virat Kohli, Virat Kohli failure ஆகிட்டார் கம்ப்ளீட்டாக. அதே மாதிரி ரிஷப் பந்தும் பவர் பிளேயில் ரிவர்ஸ் ஸ்வீப் பண்ணுறேன்னு தேவையில்லாமலாம் அவுட் ஆகுறாங்க. கோலியும் வந்து அட்டாக்கிங் கிரிக்கெட் விளையாடணுன்னால தான் அவுட் ஆகுறாரு, செட் ஆகாமல் பவர் பிளேயில் அவுட் ஆகிட்டு போகிறார். அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஸ்பெஷலி ரிஷப் பந்த் வந்து ரிவர்ஸ் ஸ்வீப் பண்ணுறாரு, ஸ்வீப் பண்ணுறாரு பவர் பிளேயில். இது என்ன புது டெம்ப்ளேட்டாக அட்டாக் பண்ண சொல்லியிருக்கீங்களா? நோ மேட்டர் what, எவ்வளோ விக்கெட் விழுந்தாலும் பரவாயில்ல அட்டாக் பண்ணுவீங்க சொல்லி அமிச்சிங்களா? ஏன்னா சேஃப்டி விளையாடுற மாதிரி தெரியலையே, ஒரே மாதிரி விளையாடுறீங்களா, அதை பற்றி சொல்லுங்கன்னாரு. அண்ட் சொன்னார், டிபெண்ட்ஸ் கண்டிஷன் தான் டிமாண்ட் பண்ணுது, அதை பற்றி தான் பண்ணுவோம். So what condition demands, condition என்னவோ தகுந்த மாதிரி. I know it is boring, உங்களுக்கே போர் அடிக்கும், நான் எப்போ பார்த்தாலும் கண்டிஷன் கண்டிஷன் சொல்கிறேன்னு. அதான் உண்மை. பிச் கண்டிஷன், வெதர் கண்டிஷன், எல்லா கண்டிஷனும் பார்க்க வேண்டியது இருக்குது. நியூயார்க்கில் பார்த்தீங்க எல்லாமே சின்ன ஸ்கோர் தான் வின்னிங் ஸ்கோரு. அதே மைண்ட் செட்டோட நம்ம இங்கே வர முடியாது, ஒவ்வொரு கிரவுண்டில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அண்ட் அந்த இடத்துல வேறு மாதிரி நாங்கள் தீம் பண்ணணும். நியூயார்க்கில் போய் हम हर பால் जाके घुमाएंगे, इधर मारेंगे, ये करेंगे, वो करेंगेன்னா कुछ नहीं कर सकता. அந்த மாதிரி அடாப்ட் பண்ணி தான் நாங்கள் விளையாட வேண்டியிருக்கோம் அந்த அந்த பிச்சுக்கு தகுந்த மாதிரி. It is not sensible you just want to play one type of cricket. எங்களுக்கு அடிக்க தான் தெரியும், only hitting only we know அப்படின்னு எல்லா ஓவரும் ஸ்லாக் பண்ணிங்கன்னா மேட்ச் தான் தோற்றுருவீங்க. That is not a sensible thing. And அது மட்டும் இல்லாமல் எல்லா ரோலுக்கும் அவங்களுக்கு டிஃபைன் பண்ணி கொடுத்துட்டோம். எல்லா பிளேயருக்கும் அவங்க ரோலை பற்றி நல்லா தெரியும். எல்லாரும் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர், சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி விளையாடுவாங்க. As a captain and coach, எங்கள் கோச்சை நாங்கள் சொல்கிறதெல்லாம் இதே தான். ஒன்ஸ் கேம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா ஜாஸ்தி நாங்கள் இன்வால்வ் ஆகி சொல்ல மாட்டோம், இப்படி பண்ணு அப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு. எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ், அவங்கள முடிவு எடுக்க வேண்டிய விஷயம், அவங்க முடிவு எடுப்பாங்க. ஏதாவது ஒரு இடத்துல பெரிய தப்பு நடக்கிற மாதிரி இருந்தால் நாங்கள் அட்வைஸ் பண்ணுவோம். Most of the talking dressing ரூம்லேயும் மேட்சுக்கு முன்னாடியும் ப்ராக்டிஸ் செஷன்லேயும் நாங்கள் பேசி முடிச்சிருவோம். ஸோ அதனால் அவங்களோட இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸ் தான். எந்த பாலில் யார்கர் போடணும், பாலரு எது ரிவர்ஸ் ஸ்வீப் பண்ணணும், எது come down the pitch and loft over the mid on, அதெல்லாம் அந்த பேட்ஸ்மேன் அந்த இடத்துல முடிவு பண்ணுறது. எல்லாத்துக்குமே மெயின் காரணம் கண்டிஷன் டிமாண்ட்ஸ்னாரு. ஒவ்வொரு பாலுக்கும் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கே தெரியும், புது ரூல் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. 3 வார்னிங் கொடுப்பாங்க, அப்புறம் 5 ரன் பெனால்ட்டி ஆகிடும், அப்புறம் 5 ஃபீல்டர் உள்ளே இருக்கணும், ஒரு ஃபீல்டர் சர்க்கிள் உள்ளே வேறு வரணும். ஸோ அதனால் டயத்தில் நாங்கள் வேஸ்ட் பண்ண முடியாது. No need to discuss much. Game start ஆகிடுச்சுன்னா ரொம்ப நாங்கள் டிஸ்கஸ் பண்ண மாட்டோம். 8 பேட்ஸ்மேனை ரிலே பண்ணிட்டு இருப்போம். அதே மாதிரி 6 குவாலிட்டி பவுலர், 7 பவுலர். அது நைஸாக சிரிச்சார் சிவம் டூபே சொல்கிறார், சிவம் டூபே அச்சா பவுலரு.
அண்ட் அவருக்கு அவ்வளோ போலிங் கிடைக்கல, பட் தேவைப்பட்ட யூஸ் பண்ணால் சிவம் துபே இருக்கார் ஏழாவது போலராக, குட் போலர் is, நிறைய விக்கெட் எடுத்திருக்காரு டொமஸ்டிக்லாம் சொன்னார். அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், அப்புறம் ரிசர்வ் டே இல்லை ரெயின் வந்துச்சுன்னா இது உனக்கு அட்வான்டேஜா? நான் ஏன் அப்படி கேட்டாருன்னா, சப்போஸ் ஃபுல்லாக வாஷ் அவுட் ஆச்சுன்னா இந்தியா குவாலிஃபை ஆகிடும் ஃபைனலுக்கு, ஏன்னா குரூப்பில் ஃபஸ்ட்டு வந்தோடனே. அதை சிரிச்சிட்டே சொன்னார், சி not an advantage, நாங்கள் எல்லா கேமும் ஜெயிச்சுட்டு போகிறதா நாங்கள் விருப்பப்படுவோம். ஓவர் ஹெட் கண்டிஷன் மழையெல்லாம் nobody is control and only worry என்ன, சப்போஸ் 4 மணி நேரம் கேம் எக்ஸ்டெண்ட் ஆச்சுன்னா 4 மணி நேரம் எக்ஸ்டெண்ட் ஆகும் உங்களுக்கு தெரியும். சப்போஸ் மழை பெஞ்சதுன்னா ரிசர்வ் டே இல்லாதனால அந்த சார்ட்டர்ட் ஃப்ளைட் இருக்குது, அதை நாங்கள் மிஸ் பண்ணிவிடுவோம். அது கூட எங்கள் பிரச்சனை இல்லை, அது ஐசிசி அண்ட் கிரிக்கெட் வெஸ்ட் இண்டீஸோட பிரச்சனை, வேறு வென்யூக்கு எங்களை கொண்டு போகிறத அப்படின்னு கொஞ்சம் தமாஷா சிரிச்சார். ஜெயிச்சுட்டு போகிறதா நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுவோன்னு. அப்புறம் முக்கியமான விஷயம், நேற்று ஒரு 2-3 நேரம் கேட்டிருந்தாங்க, என்ன சார் உங்களுக்கு கிரிக்கெட்டுக்கெலாம் அவ்வளோ வியூஸ் போகிறதே இல்லையே, எப்படி மேனேஜ் பண்ணுறீங்கிறதுனால ரெகுலராக வீடியோ போட்டுட்ருக்கீங்களா, உங்களுக்கு கஷ்டமா இல்லையா அப்படின்னாரு. சொன்னேன், இல்லை கிரிக்கெட் ஸ்போர்ட்ஸ் என்னோட பேஷன், என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் ஷேர் பண்ணுறேன். ஏதோ ஒரு காலகட்டத்தில் சேனல் நல்லா வளரும்னு ஆசை தான், அது வரைக்கும் நான் சூப்பர் thanks மூலமாக கான்ட்ரிபியூட் பண்ணுறவங்கனால தான் சேனல் நடக்குது அப்படின்னு சொன்னேன். அதனால் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன்ஸ், வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணுங்கன்னு நினச்சிங்கன்னா 40 ருபீஸ் தான். லைக் டிஸ்லைக் பக்கத்தில் ஒரு பட்டன் இருக்குது, ஒரு அமுக்கு அமுக்குன்னா 40 ருபீஸ். அடுத்த வீடியோ உங்கள் பேர் சொல்லுவோம், யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks button போடுவாங்க. சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய வியூஸ் போகிற வரைக்கும் எவ்வளோ எஃபர்ட் போடுறோம், உங்களுக்கு தெரியும். டெய்லி 3-4 வீடியோஸ்லாம் போட்டு அந்த அளவுக்கு ரிட்டர்ன் இல்லை. So it's just request, compulsion இல்லை. ஒருத்தர் 2-3 பேர் கேட்டனால அதை நான் சொல்கிறேன். நீங்கள் how different you are from other captain, இந்தியாவுக்கு நிறைய கேப்டன் வந்தாங்க போனாங்க, நீ ரொம்ப காம் அண்ட் குவைட்டாக இருக்கிறியா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுன்னு. ரோஹித் சொன்னார், important to stay cool, calm and கூலாக தான் இருக்கணும். அப்படி தான் நான் இருக்கிறேன் ஸ்டார்டிங்லேருந்து, அப்படி தான் எனக்கு ஒர்க் ஆகுது. இத்தனை வருஷமாக நான் கேப்டனாக இருந்தது. சம்டைம்ஸ் நம்மளும் கூலை, we will lose cool also. ஏன்னா நானும் ஹியூமன் பீயிங் தானே, சம்டைம் கோவம் வரதான் செய்யும். நம்ம ஒன்று பேசிட்டு உள்ள கேம் உள்ள போகும்போது அது வேறு மாதிரி பிளேயர் பண்ணும்போது நேச்சுரலி கோவம் வர்றது வந்து இன்ஸ்டிங்க்ட் கோவம் வரும். ஸோ அந்த இடத்துல நான் கொஞ்சம் ஹார்ஷாக தான் அவங்ககிட்ட பேசுவேன். மேபி வெளிலேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். And we don't disturb any players. என்ன சொல்கிறோமோ அது உள்ளே நடக்காத போது தான் டிஸ்டர்ப் ஆகும். அப்போ நம்ம போவோம். We go through high pressure. India கேப்டனாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப ப்ரெஷரான வேலை. நான் மட்டும் இப்போ மட்டும் இல்லை, காலாகாலமாக இருக்குது ப்ரெஷரு எல்லா கேப்டனுக்கும். அதுதான் இங்கேயும் இருக்குது. நோ பாயிண்ட் ஓவர் திங்கிங், ரொம்ப அதை பற்றி யோசிச்சுக்கிட்டு ஓவராக எக்ஸைட் ஆகி போகிறது. Everyone stay under control, காமாக இருங்க தான் நான் சொல்லுவேன். எல்லோரும் திட்டிகிட்டே இருந்தால் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. This is where experience comes. எங்கிட்ட இருக்கிறவங்க எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர், அவங்களுக்கு தெரியும் சுச்சுவேஷன் அந்த மாதிரி எப்படி அடாப்ட் பண்ணணும்னு. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், முக்கியமாக பிக் டேக் அவே என்ன உனக்கும் உங்கள் டீமுக்கும், எஸ்பெஷலி ஆஸ்திரேலியாட்ட ஜெயிச்சப்போ what is one big take away, ஒரு பெரிய விஷயம் என்ன நடந்தது சொல்லுனப்போ தமாஷா சிரிச்சுக்கிட்டே சொன்னார், there is no more Australia in this world கப்னு. எல்லாருமே அந்த சிரிப்பால் ஓயவே கொஞ்சம் நேரம் ஆச்சு. வேர்ல்டு கப் விட்டு நவுத்தி விட்டலன்னு. அதே சமயத்தில் ரெஸ்பெக்ட் கொடுத்தாரு. அப்படி இல்லை, Australia is a great team, அதனால தான் இவ்வளோ சாம்பியன்ஷிப் ஜெயிச்சிருக்காங்க.
அண்ட் எங்களுக்கு ரொம்ப கான்ஃபிடன்ஸ் வந்தது ஆஸ்திரேலியா ஜெயிக்கும் போது. அந்த மாதிரி பெரிய குவாலிட்டி டீமுங்கிட்ட, பெரிய பிக் டீம்கிட்ட, டாப் டீம்கிட்ட ஜெயிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக கான்ஃபிடன்ஸ் வரும். இந்த T20 confidence game தானே. எவ்வளோக்கு எவ்வளோ கான்ஃபிடன்ஸ் இருக்கீங்களோ அது ரொம்ப முக்கியம். அஃப்கோர்ஸ் நானும் ஸ்கோர் பண்ணேன். அண்ட் 20 ரனில் நாங்கள் ஜெயித்தோம். போலர்ஸ் ரொம்ப நல்லா போலிங் போட்டாங்க. And personally for me and நல்லா இருந்தது. I was trying to put pressure, bowler மேலே ப்ரெஷர் போட போனேன், அது கிளிக் ஆச்சு. அண்ட் கிரேட் சாட்டிஸ்ஃபேக்ஷன், அதுதான் ஒன்று பிக் டேக் அவே நான் சொல்லுவேன் அப்படின்னாரு. அப்புறம் இன்னொருத்தர் சொன்னார், 15th ஓவரில் அர்ஷ்தீப் சிங் ரிவர்ஸ் ஸ்வீப்பில் யாரோ தப்பு பண்ணார், அது பண்ணார், என்னமோ டேம்பரிங் பண்ணார் மாதிரிலாம் பேசுகிறாங்க, அதை பற்றி சொல்லுனாங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். அதை பற்றி நான் இன்னொரு வீடியோ தனியாக போடுறேன், யார் என்ன சொன்னான்னு. அவர் சொன்னார், அபி இஸ்கே லியே கியா ஜவாப் தூம் மே யார், कोई ऐसे ही फालतू सवाल करते रहते हो तुम लोग. அதான் இந்த இதுக்கு நான் என்னத்தை பதில் சொல்ல முடியும்? ரிவர்ஸ் ஸ்விங் அவர் மட்டுமா பண்ணார்? எல்லா டீமும் தான் ரிவர்ஸ் ஸ்விங் பண்ணாங்க. இத்தனா தூப்பை, இவ்வளோ வெயில் அடிக்குது வெஸ்ட் இண்டீஸில், ரிவர்ஸ் ஸ்விங் ஆக தான் செய்யும். இதுனா இங்கிலாந்து ஆஸ்திரேலியா இல்லையா நடக்குது, வெறும் ஸ்விங் ஸ்வீம் போடுறதுக்கு எல்லா டீமும் தான் ரிவர்ஸ் ஸ்வீப் பண்ணுறாங்க. சொல்கிறவங்க சொல்லிட்டு இருப்பாங்கன்னு கொஞ்சம் கோவப்பட்டு சொன்னார். அது பார்த்தேன். அப்புறம் இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸை பற்றி என்ன நினைக்கிறேன், நீ வந்து போய் அடி அதுதானா மாரோ பஸ் ஜெய்சே கேல்தோ மாரோ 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 அதான் சொல்லுவீங்களான்னா, நை நை அப்படி கிடையாது. ரெண்டு பேரும் 50 70 அடிச்சு ஜெயிக்கிறது எனக்கு பிடிக்காது. எல்லாரும் பர்ஃபார்ம் பண்ணோம். டிப்பிக்கல் எக்ஸாம்பிள்னா பங்களாதேஷ் மேட்ச் எடுத்து பாருங்க, அதில் ஒருத்தர் மட்டும் தான் 50 அடிச்சார், பாக்கி எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் ஸ்கோர் தான். Still we score 196. இதே தான் நான் ரிவ்யூலையும் சொல்லியிருந்தேன். நான் ஹார்திக் பாண்டியா மட்டும் தான் 50 அடிச்சார், பாக்கி எல்லாமே 28 பால் தான் மேக்ஸிமம் விளையாண்டது கோலி ஒரு ஆள் அந்த மேட்ச்சில். இருந்தாலும் 196 பண்ண. It is call team effort, team game. அதை அவர் இன்சிஸ்ட் பண்ணார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. We all play together அப்படின்னாரு. இப்போதைக்கு நான் அதை டிரான்ஸ்லேட் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பொறி பார்த்ததுக்கு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.